ஒரு ஊர்ல செல்வந்தர் ஒருத்தர் இருந்தாரு. அவர்கிட்ட இல்லாத பணம் காசுகளே கிடையாது. தான் கிட்ட இருக்க அந்த பணத்தால எதையும் சாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு. அந்த பணம் காசு அவருடைய அறிவு கண்களை மறைக்க ஆரம்பிச்சது. கர்வம் தலைக்கு மேல ஏற ஆரம்பிச்சது. அதனால ஊர்ல இருக்க யாரையுமே மதிக்கிறது கிடையாது. இந்த ஊர் மக்கள் எல்லாரும் தனக்கு அடிமை அப்படிங்கிற எண்ணத்துல யாரையுமே மதிக்காம அந்த ஊரே தனக்கு சொந்தம்னு நினைச்சு வாழ்ந்துட்டு வந்தாரு. அப்பதான் அந்த ஊருக்கு ஞானி ஒருத்தர் வராரு. இந்த பணக்காரரோ அந்த ஊர் எல்லையிலேயே இந்த ஞானிக்கு தடபுடலான வரவேற்பையும் கொடுக்கிறாரு. அந்த வரவேற்பெல்லாம் பார்த்த ஞானிக்கே ஆச்சரியமா இருந்தது. இந்த பணக்காரரோ ரொம்ப பெருமிதத்தோட ஞானிய பார்த்து, ஐயா, இந்த ஏற்பாடெல்லாம் எப்படி இருந்துச்சு? இந்த ஊர்லயே நான் தான் மிகப்பெரிய பணக்காரன். என்கிட்ட ஏகப்பட்ட சொத்துகள் இருக்கு. அதுவும் பல தலைமுறைகளுக்கு உக்காந்து சாப்பிடுற அளவுக்கு இருக்கு. இந்த ஊர்ல 4-5 பங்களா இருக்கு. நானும் உங்களுக்கு விருந்து கொடுக்கலான்னு ஆசைப்படுறேன். எந்த பங்களால உங்களுக்கு விருந்து கொடுக்கணும்னு சொல்லுங்க, அங்கேயே தடபுடலா கொடுத்துடலாம் அப்படின்னு தன்னோட பெருமைகளை அடுக்கிக்கிட்டே போனாரு அந்த செல்வந்தர். அதை கேட்ட அந்த ஞானி சிரித்தபடியே, ஏனப்பா, உன் விருப்பம் போல் எங்கு வேண்டுமானாலும் விருந்துக்கு ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு சொன்னபடி அங்கிருந்து கிளம்புறாரு. இந்த ஞானி கூடவே ஒரு சிஷ்யனும் வந்திருந்தான். அவனோ இந்த பணக்காரருடைய செல்வாக்கையும் தடபுடலான ஏற்பாடுகளையும் பார்த்து மிகவும் ஆச்சரியத்தோட தனக்குள்ளவே யோசிக்க ஆரம்பிச்சான். இந்த நபர் இவ்வளவு பணம் காசுகளோடு வாழ்கிறாரே, என்ன ஒரு செல்வாக்கு, என்ன ஒரு அந்தஸ்து! அவர் உடுத்திருக்கும் உடை, விலை உயர்ந்த அணிகலன்கள், அனைத்து வசதிகளும் கூடிய பங்களா, எவ்வளவு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த துறவரத்தில் என்ன இருக்கிறது? அழுக்கான காவி உடைகள், நாடோடியான வாழ்க்கை. நாமளும் இது போன்ற பணக்காரனாக இருந்தால் எப்படி இருக்கும்? பேசாமல் நாமும் துறவரத்தை விட்டுவிட்டு அவரை போல் ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படிங்கிற பல யோசனை அவனுக்குள்ள வந்து போகுது. இத பத்தி தன் குரு கிட்ட சொல்லவும் தயக்கம். அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு குழப்பத்தோடவே இருக்கான். அவனுடைய குழப்பம் படைந்த முகத்தை பார்த்தா குரு அந்த சீடனை கூப்பிட்டு, சிஷ்யனே, உன் மனதிற்குள் ஏதோ ஒரு குழப்பம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுவரை இல்லாத இனம் புரியாத சோகமும் கவலையும் உன் முகத்தில் தெரிகிறதே, அதற்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு கேக்குறாரு. அந்த சிஷ்யனோ தன் குரு கிட்ட ரொம்ப தயக்கத்தோட தன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க குழப்பத்தை பத்தி தன் குரு கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான். குருவே, அந்த செல்வந்தரை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். அவருக்கு இந்த ஊரில் எவ்வளவு செல்வாக்கு, அவர் எவ்வளவு பணக்காரராக இருக்கிறார். அதனால் அவருக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கிடைத்திருக்கிறது. அவரை பார்த்த பிறகுதான் எனக்குள் ஒரு எண்ணம் தோன்றியது. நாமும் இந்த துறவரத்தை விடுத்து அவரை போல் ஒரு பணக்காரராக வாழ்ந்தால் எப்படி இருக்கும் என்று. இந்த ஊரில் பலர் இருக்கிறார்கள், ஆனால் அவர் மட்டும் எப்படி இவ்வளவு பணம் காசுகளை சேர்த்து பணக்காரராக இருக்கிறார்? அதுவும் பல தலைமுறைகளுக்கு சொத்துகள் இருக்கிறதாம். நாமும் எப்படி இவ்வளவு பணம் காசுகளை சேர்ப்பது, அவரை போல் பணக்காரராக மாறுவது? அதற்கு ஏதும் ரகசியம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேக்குறான் அந்த சிஷ்யன்.
இவன் சொன்னதை கேட்ட அந்த குரு கொஞ்ச நேரம் மௌனமா இருக்காரு. அதுக்கப்புறம் தன் சிஷ்யனை பார்த்து, சிஷ்யனே, உனது கேள்விக்கான பதிலை நாளை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போயிடுறாரு. ஆனா இந்த சிஷ்யனோ தூக்கம் வராம அந்த ரகசியம் என்னவா இருக்கும் அப்படிங்கறத யோசிச்சு அங்கேயும் இங்கேயும் உலாத்திக்கிட்டு இருக்கான். மறுநாளும் விடியுது. இந்த ஞானியும் அவருடைய சிஷ்யனும் சேர்ந்து அந்த செல்வந்தருடைய மாளிகைக்கு போறாங்க. அங்க இந்த செல்வந்தர் இவருக்காக தடபுடலான விருந்தையும் ஏற்பாடு செஞ்சிருக்காரு. இந்த ஞானிக்கு ஒரு தங்க தட்டுல பல வகையான பலகாரங்களும் விதவிதமான உணவுகளும் வச்சு சாப்பிடறதுக்காக கொடுக்கிறாரு. அந்த சமயம் பார்த்து ஒரு யாசகம் கேட்பவர் இந்த செல்வந்தர் வீட்டுக்கு முன் நின்னு சாப்பிடுறதுக்கு ஏதாவது உணவு இருந்தா கொடுக்கும்படி கேக்குறாரு. ஆனா இந்த செல்வந்தரோ தன் கிட்ட வேலை செய்யும் ஆட்களை கூப்பிட்டு அந்த யாசகம் கேட்பவரை அங்க இருந்து துரத்தும்படி சொல்றாரு. இது எல்லாத்தையும் அந்த ஞானியும் அந்த சிஷ்யனும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சிஷ்யனும் அங்க இருந்த உணவுகள் எல்லாத்தையும் பார்த்ததும் நாக்கில எச்சி ஊற எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்கிறான். அந்த ஞானி உணவு சாப்பிட்டு முடிச்ச பிறகு இந்த செல்வந்தர் ஞானிய பார்த்து, ஐயா, உங்களுக்கு பல செல்வந்தர்கள் விருந்து கொடுத்திருப்பார்கள். ஆனால் நான் உங்களுக்கு விருந்தளித்தது போல் எவரும் அளித்திருக்க முடியாது. இது என்ன பிரமாதம்! உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்கள். என்னிடம் இருக்கும் பணத்தை வைத்து என்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு தன்னோட பெருமைகளை பேச ஆரம்பிக்கிறாரு. அவரோட இந்த கர்வமான பேச்சு கேட்ட ஞானியோ அந்த செல்வந்தரை பார்த்து, செல்வந்தரே, அப்படி என்றால் இந்த பணத்தை வைத்து உங்களால் எதையும் சாதிக்க முடியுமா என்ன அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த செல்வந்தரோ ஞானிய பார்த்து, ஐயா, இதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். கூறுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று, அதை இப்போதே தருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த ஞானி சொல்றாரு, செல்வந்தரே, நீங்கள் எனக்காக எதையும் கொடுக்க வேண்டாம். ஆனால் அதற்கு பதிலாக எனக்காக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்கிட்ட இருந்து ஒரு குண்டூசியை எடுத்து அந்த செல்வந்தர் கிட்ட கொடுக்கிறாரு. இதை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். நான் பல இடங்களுக்கு செல்பவன். இதை எங்கேயாவது தொலைத்து விட்டால் என்னால் தேடி கண்டுபிடிக்க முடியாது. உங்களிடம்தான் மிகப்பெரிய மாளிகைகள் இருக்கிறதே, இந்த சிறிய குண்டூசியை வைப்பதற்கா இடம் இருக்காது? அதனால் இதனை பத்திரமான இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் இருவரும் இறந்ததற்கு பின்னால் வேறொரு உலகத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. அப்போது இந்த குண்டூசியை என்னிடம் பத்திரமாக கொடுக்க வேண்டும். இந்த சிறு உதவியை மட்டும் எனக்கு செய்தால் போதும் அப்படின்னு சொல்றாரு அந்த ஞானி. ஞானி சொன்னதை கேட்டதும் அந்த செல்வந்தருக்கு சிரிப்பு வந்துருச்சு. அதை கேட்ட சிஷ்யனுக்கும் ஒன்னும் புரியல. ஒருவித குழப்பத்தோடவே ஞானிய பாக்குறான். அப்போ அந்த செல்வந்தர் ஞானிய பார்த்து, ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க? நான் செத்த பிறகு எப்படி இந்த குண்டூசிய என் கூட எடுத்துட்டு போக முடியும்? நீங்க சொல்றத கேட்கும் போது வேடிக்கையா இருக்கு அப்படின்னு சொன்னதும் ஞானி செல்வந்தரை பார்த்து, செல்வந்தரே, சரியாக சொன்னீர்கள். நாம் இறந்த பிறகு இந்த சிறிய குண்டூசியை கூட நம்முடன் எடுத்து செல்ல முடியாதல்லவா? அப்படி இருக்க இந்த சொத்துக்களை எல்லாம் எப்படி உங்களோடு எடுத்து செல்வீர்கள்? இந்த செல்வமானது நிலையற்றது. இன்று நம்முடன் இருப்பது நாளை நம்முடன் இருக்கும் என்பதற்கு எந்தவித சாட்சியும் இல்லை. அதை நம்மால் நிலையாக கூறவும் முடியாது. இன்று நமக்கு சொந்தமானது நாளை வேறொருவருக்கு சொந்தமாகிவிடும். அப்படி இருக்க இந்த சொத்துக்களை வைத்து நம்மால் எதையும் விலை பேசிவிட முடியாதல்லவா? நம்மிடம் எவ்வளவு பணம் இருப்பது என்பது நம் மரியாதை அல்ல. அந்த பணத்திற்கே நாம் மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் அதை எந்த வழியில் சம்பாதிக்கிறோம் என்பதும் எந்த வகையில் செலவு செய்கிறோம் என்பதும் தான் முக்கியம். நாம் வாழும் வரையில் இந்த பணம் காசுகளை வைத்து சொகுசாக வாழ்ந்து கொள்ளலாம். அதை வைத்து நம் இறப்பை தடுக்கவும் முடியாது. அடுத்த ஜென்மத்தில் இந்த சொத்துக்களை நம்மால் சொந்தம் கொண்டாடவும் முடியாது. நாம் இறந்த பிறகும் நம்மோடு வரப்போவது நாம் வாழும் காலத்தில் சேர்த்து வைத்த புண்ணியங்கள் மட்டுமே ஆகும். வாழும் காலத்திலே நம்மால் முடிந்த அளவிற்கு உதவிகள் செய்ய வேண்டும். இல்லாதவர்களுக்கு கொடுப்பது அந்த இறைவனுக்கே கொடுப்பதற்கு சமம். நம்மிடம் இருக்கும் பணத்தை மகிழ்ச்சியோடவும் நல்ல எண்ணங்களோடவும் செலவு செய்ய வேண்டும். அதை பெருமைக்காகவோ வேண்டா வெறுப்புடனோ செலவு செய்யக்கூடாது. அந்த எண்ணத்தில் நாம் செலவு செய்யும் பணமானது மன வருத்தத்தோடவே மற்றொருவரை சென்றடையும். அந்த செல்வமானது மீண்டும் நம்மிடம் வராது. உன்னிடம் இருக்கும் பணத்தை பெருக்க வேண்டும் என்றால் பணத்தின் மதிப்பை அறிந்து செலவு செய்ய வேண்டும். நம்மிடம் இருக்கிறது என்பதற்காக அதன் மதிப்பை அறியாது செலவு செய்யக்கூடாது. அதேபோல் உன் செல்வத்தில் ஒரு பங்கையாவது இல்லாதவர்களுக்காக மன மகிழ்ச்சியோடு கொடுக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சி வேறொருவரை சென்றடையும் போது அதே மகிழ்ச்சியோடு பல மடங்கு அந்த செல்வமானது உன்னை வந்து சேரும். பணம் சேர்ப்பதும் சொத்துக்கள் சேர்ப்பதும் முக்கியம்தான். ஆனால் அதை விட முக்கியம் புண்ணியத்தை சேர்ப்பது. நம் பல தலைமுறைகள் செழிப்புடன் வாழ அதுவே ஊண்டுகோலாக இருக்கும். இதை உணர்ந்தவன் மட்டுமே உண்மையான செல்வந்தன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த ஞானி. அப்பதான் அந்த செல்வந்தருக்கு ஒரு விஷயம் புரிய வருது. தன் வாழ்க்கையில நிலையில்லாத இந்த சொத்துக்களை தன்னோட உண்மையான சொத்துக்கள்னு நினைச்சு யாரையும் மதிக்காம யாருக்கும் உதவிகள் செய்யாம செருக்குடன் வாழ்ந்திருக்கோமே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறாரு. நாமளும் நம்ம வாழ்க்கையில ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல இந்த மாதிரி நடந்திருப்போம். நம்ம கிட்டதான் இவ்வளவு சொத்துக்கள் இருக்கே அப்படின்னு இந்த பணத்தை தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செஞ்சிருப்போம். ஏதோ ஒரு தேவைன்னு நம்மளை தேடி வரவங்களுக்கு உதவிகள் செய்யாம புறக்கணிச்சிருப்போம். சில சந்தர்ப்பங்கள்ல பண திமிர கூட காமிச்சிருப்போம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நமக்கே தெரியும் நம்ம வாழ்க்கையில நிரந்தரமா நம்ம கூட வரப்போறது எதுன்னு. இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டாலே நாம தாங்க உண்மையான பணக்காரங்க. இந்த ஞானி சொன்னதை கேட்டதும் அந்த செல்வந்தர் மட்டும் இல்ல, அவருடைய சிஷ்யனுக்கும் அவன் கேட்ட கேள்விக்கான பதில் கிடைச்சிருது. அவனும் தன் வாழ்க்கையில உண்மையான சொத்து என்ன அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறான். பொதுவா பணத்தை ஈர்க்கிறதுக்குன்னு ஒரு ரகசியம் இருக்கு. நாம என்னதான் பணம் காசுகளை சேர்த்து வச்சாலும் அந்த பணம் நம்ம கிட்ட நிலையா இருக்கணும் இல்லையா? இல்ல அந்த பணமானது நல்ல காரியங்களுக்கு செலவு செய்யணும். இது ரெண்டுமே இல்லாம நாம சம்பாரிச்ச பணம் எல்லாம் நஷ்டத்திலேயே போய்கிட்டு இருந்தா அதுவே நம்ம வாழ்க்கைய முடக்கிடும். பணத்தை ஈர்க்கிறதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, அதுதான் அரிகாட்டோ மணி. இத பத்தின முழு விவரங்களை ஒரு கதையின் வடிவில அப்லோட் செஞ்சிருக்கேன். அதை தெரிஞ்சுக்க மேல பாப் ஆயிட்டு இருக்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. அதுல ஒரே ஒரு ரகசியத்தை பத்தி மட்டும்தான் சொல்லியிருப்பேன். அது ரொம்பவும் எளிமையானது. கண்டிப்பா அது என்னங்கிறத தெரிஞ்சுக்க அந்த கதையை மறக்காம கேளுங்க. நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி நல்ல விஷயங்களை உங்களை சுத்தி இருக்க நண்பர்கள் கிட்டையும் பகிர்ந்துக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு தம்ஸ் அப் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. Thank you.